முனைவர் நாகஜோதி அம்மா, முதுகலை தமிழ்துறை பேராசிரியர். வாங்கம்மா.
வணக்கம்.
நாகஜோதி அம்மா, உங்களை sen nexus வரவேற்கிறது. நீங்க என்ன நூல் எடுத்திருக்கீங்க? 12 நிமிடங்கள்ல எங்களுக்கு அதை சாராம்சத்தை சொல்லுங்க. நன்றி.
நன்றிங்கம்மா. நான் பேசுற கேக்குதுங்களா? கேக்குதுங்களா?
கேக்குதுங்கம்மா, நீங்க தொடர்ந்து பேசுங்க.
நான் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த புத்தகம் வந்து கூகை, சோ தர்மன் அவர்களுடைய கூகை அப்படிங்கிற அந்த நாவல் பற்றி நான் பேச போறேன். அதற்கு முன்னாடி அவர் சோ தர்மனை பற்றி ஒரு சிறு குறிப்பு. அவருடைய இயற்பெயர் வந்து தர்மராஜ். அதற்கு முன்னாடி நான் என்னுடைய பெயரை சொல்லிடுறேன். என்னுடைய பெயர் முனைவர் ப. நாகஜோதி. முதுகலை தமிழ்துறை தலைவராக வேவே வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரியில விருதுநகர்ல பணிபுரிகின்றேன். 23 ஆண்டுகள் என்னுடைய கல்லூரி பணி அனுபவம். சரிங்களா? கூகை இப்போ நான் தற்பொழுது நான் வாசித்த ஒரு 5 நாட்களுக்கு முன்னால நான் வாசித்த நாவல். அந்த புதினத்தை வந்து அதை படித்த அனுபவத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கூகை எழுதிய சோ தர்மன் அவர்களுடைய இயற்பெயர் தர்மராஜ். இவர் வந்து 1953ஆம் ஆண்டு பிறந்தவர். கரிசல் நில எழுத்தாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற சில எழுத்தாளர்கள், அதாவது முன்னத்தி ஏர்னு கி. ராஜநாராயண ஐயாவை சொல்லுவாங்க. இவர்களெல்லாம் அவர்களுக்கு ஒரு பின்னால் செல்லுகின்ற ஒரு படைப்பாளர்களாக இருக்கிறாங்க. புதினம், அப்புறம் வந்து சிறுகதை, அப்புறம் நாட்டார் வழக்காட்சியல், இதெல்லாம் பற்றி இவங்க பேசிக்கொண்டும் எழுதி கொண்டு இருக்கிறாங்க. இவருடைய தன்னுடைய சூல் அப்படிங்கிற நாவலுக்காக 2019ஆம் ஆண்டுல வந்து சாகித்ய அகாதமி விருது இவர் வாங்கியிருக்கிறாரு. இவர் அஞ்சாடி அந்த சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற அஞ்சாடி புதின எழுதிய பூமணியினுடைய இவர் ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க தான். இரண்டு பேருடைய எழுத்துக்களும் அந்த படைப்புகளும் கிட்டத்தட்ட அந்த கரிசல் வட்டார வழக்கு சொற்களை மிகுதியாக கொண்டு கரிசல் வட்டார மக்களை பற்றிய அவர்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு செய்தியை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். இன்னைக்கு நான் வந்து பேச எடுத்துக்கிட்டது வந்து கூகை அப்படின்னு சொல்லுகின்ற அவருடைய அந்த புதினம். இது வந்து ஒரு கூகை அப்படிங்கிறத, கூகை அப்படிங்கிற சொல் வந்து அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு நம்ம அகராதியில் நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஆந்தை, கோட்டான், குடிங்கை அப்படின்னு பல பெயர்கள் அதுக்கு சொல்றாங்க.
இது வந்து இந்த நம்ம ஆந்தை அப்படிங்கிறதே வந்து நம்முடைய நம்பிக்கைகள்ல வந்து அது வந்து நம்ம பார்க்கக்கூடாது, அது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பறவை இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆந்தையினுடைய குரலை கேட்டா வந்து அது வந்து ஒரு இறப்பை குறிக்கக்கூடியது அப்படின்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை அடிப்படையா வச்சு கூகை அப்படிங்கிற அந்த ஒரு புதினத்தை அவரு எழுதியிருக்கிறாரு. இது திருக்குறள்ல கூட நமக்கு ஒரு குறள் ஒண்ணு உண்டு. பகை வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த கூகையினுடைய இயல்பு என்ன அப்படின்னு சொன்னா, அதுக்கு வந்து பகல்ல கண்ணு தெரியாதான், இரவுல மட்டும்தான் அது கண்ணு தெரியும். ஆனா அது வலிமை மிகுந்த பறவை, அது மிக பெரிய பறவை, வலிமை மிகுந்த பறவை. ஆனா வந்து அதுக்கு பகல்ல கண்ணு தெரியாதனால சின்ன சின்ன கரிச்சாங்குருவி குருவிகள் கூட பகல்ல வந்து அதை கொத்தி கொத்தி விரட்டும். அது வந்து இருக்க இடம் இல்லாம அங்கே இங்கேயும் அலைஞ்சி திரியும் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி ஒதுங்கி இருக்கும். தன்னுடைய வலிமை வந்து அதற்கு தெரியாது, ஒதுங்கி ஒதுங்கி இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த குறள் மூலமாகவும் பிற நம்ம இலக்கியங்கள்லையும் கூட மதுரை காஞ்சியில சொல்லியிருக்காங்க, குடுமி கூகை குறாலோடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குடுமி கூகைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு குடுமி வச்ச அந்த ஆந்தை, அந்த குடுமியோட இருக்கக்கூடியதுன்னு சொல்றாங்க. குறாலுங்கிறது வந்து அந்த கூகையினுடைய பெண்பால் பெயர், கூகைங்கிறது ஆண்பால் பெயர், அதனால குறால்ங்கிறது பெண்பால் பெயர். அப்புறம் பட்டினப்பாலையில வளைவாய் கூகை நண்பகல் குளறவும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. வளைவாய், வளைந்த வாயுடைய அந்த ஆந்தை அது வந்து பகல்ல வந்து சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமா நம்ம என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு வலிமை வாய்ந்த பறவை. இந்த பறவையை வந்து எதற்காக அவர் வந்து தன்னுடைய தலைப்பாக அவர் தேர்ந்தெடுத்து கொண்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இதுல முதல்ல வந்து அவர் ஒரு கதை சொல்றாரு. அதாவது தன் முன்னுரை சொல்றாரு. அந்த முன்னுரையில நான் என்னுடைய தந்தையோட ஒரு இடத்திற்கு போகும் பொழுது அங்க வந்து கூகையை பார்த்தேன். பார்த்த பொழுது என்னுடைய அப்பா வந்து இத வணங்கிக்கோ அப்படின்னு சொல்றதை கண்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு நானே அந்த கூகையாக மாறுவதாக அறிந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பூடகமாக ஒரு விஷயத்த வந்து அப்படி சொல்லிட்டே போறாரு. இது கதையை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா, முழுக்க முழுக்க அடித்தட்டு மக்களை பற்றிய கதை இது. அவர்கள் எவ்வளவு துன்பப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு புதினமாகத்தான் இது இருக்கிறது. சீனிக்கிழவன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து இந்த கதையினுடைய, இந்த கூகைங்கிற புதினத்தினுடைய நாயகனாக இருக்கிறாரு. அவரை பற்றி சொல்லும் பொழுது, அவர் சிறு வயதாக இருக்கும் பொழுது அவருடைய தாயும் தந்தையும் அவரை வந்து ஒரு இடத்துல படுக்க வச்சுட்டு, தொட்டில படுக்க வச்சுட்டு அவங்க வந்து காட்டுல வேலை செய்யும் பொழுது திடீர்னு அந்த குழந்தைய காணோம்னு தேடுறாங்க. அந்த கூகை அதுதான் வந்து இவரை காப்பாத்தி வச்சிருக்கு. அன்னைக்குல இருந்து இவங்க அந்த கூகையை வழிபட ஆரம்பிச்சாங்க. ஆனா எல்லாரும் இவங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க. கூகையை போய் யாராவது கும்பிடுவாங்களா, நீ எப்படி இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனாலும் இவர் விடாம அந்த கூகையை வந்து வழிபடு. அதுக்கு ஒரு நாட்டுப்புற கதை வேற அவர் சொல்றாரு. ஏன் நான் விடாம அதை வழிபட்டுக்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறதுக்கு இந்த புதினத்திலே ஒரு கதையை வந்து அவங்க சொல்றாங்க. இந்த இவருடைய மனைவி வந்து என்ன செய்யறாங்க, அந்த சீனி கிழவனுடைய மனைவி வந்து ஒரு நாள் ஒரு கனவு காண்கிறாங்க. அந்த கனவுல வந்து கூகை வந்து சொல்லுது, நீ வந்து இப்படியே இருக்க, இத இன்னும் கொஞ்சம் நீ நல்லா இருக்கணும், அப்ப நீ என்ன செய்ய, நான் வந்து இருக்கிற இடத்துல செல்வம் வந்து வளராது, அதனால நீ என்ன செய்ய, சீதேவியை உன் வீட்டுக்கு கூப்பிடணும். ஒரு நாள் நீ நல்ல வெள்ளிக்கிழமை விளக்கெல்லாம் பொருத்தி வச்சு வீடெல்லாம் தொளிச்சு வையி, அப்ப சீதேவி உன் வீட்டுக்கு வருவா, நான் உன் வீட்டுல இருக்கேன் இல்லையா, நீ வந்து உடனே கதவை அடைச்சிரு, என்னை வந்து ஒரு குழி தோண்டி புதைச்சிரு, நான் வந்து அங்கேயே இருக்கேன். ஒரு மாதம் கழித்து அந்த மண்ணை எடுத்து பிடி மண்ணை எடுத்துட்டு போய் வேறு ஒரு இடத்துல எனக்கு கோயில் கட்டி கும்பிடுங்க, உங்களுடைய நீங்க இருக்கிற இடத்துல வனம் பெருகும், வளம் பெருகும், வசதி வாய்ப்புகள் ஏற்படும், வம்ச விருத்தி ஏற்படும், இப்படிலாம் சொல்லுது. ஸ்ரீதேவியும் வாசலை அடைச்சிட்டு அந்த கூகை வந்து இருக்கிறதுனால வேற எங்கேயும் போக இடம் இல்லாம அங்கேயே இருந்துருவா அப்படின்னு இது ஒரு நாட்டுப்புற கதை, மக்களுடைய வாய்மொழி வழியாக வழங்கி வருகின்ற ஒரு கதையா இருக்கணும். அந்த கதையை அவர் வந்து எடுத்து சொல்றாரு. இப்படி பல கதைகள் அவர் வந்து இடத்துல சொல்றாரு. இதனுடைய அடிநாதமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, அடித்தள மக்கள் வந்து கூகையை போல வலிமை வாய்ந்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுடைய வலிமையை வந்து காட்டுறதற்கு இடம் இல்லை. அவர்கள் வந்து எல்லோராலும் இகழப்படுகிறார்கள், எள்ளப்படுகிறார்கள். அவர்களை வந்து அவர்களுடைய சாதி பின்பற்றி அவர்கள் வந்து ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற செய்தியை தான் பல இடங்கள்ல அவர் சொல்லிக்கிட்டே போறாரு. ஆனா மேல்தட்டு மக்கள்னு சொல்லப்படுகின்ற மக்களினுடைய வாழ்வியலோடு இவர்கள் பின்னி பிணைந்திருக்கின்றார்கள். அதையும் யாராலையும் நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா அவர்களுடைய ஒவ்வொரு, அவர்கள் வயல்ல வேலை செய்யறதா இருக்கட்டும், அவர்கள் வீட்டுக்கு திருமணமாக இருக்கட்டும், அதுலயும் கூட சாவு சடங்குகள்ல இந்த மக்கள் வந்து மிகுந்த இவர்கள் இருந்தாதான் அந்த சாவு சடங்குகள் நடத்த முடியும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லிக்கிட்டே போறாரு. அந்த சாவு சடங்கு செய்யும் பொழுது அது ஒரு நம்பிக்கையை சொல்றாரு. இன்றைக்கு அது இருக்கா என்னங்கிறது தெரியல. அந்த ஒரு மேல்தட்டு மேல் சாதியை சேர்ந்த ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டா அவரை தூக்கிட்டு போகும் பொழுது அவர் மனைவிக்கு கூட இல்லை, ஒரு குழவியை தூக்கி மடியில வச்சுக்கிட்டு இந்த கீழ்த்தட்டு மக்கள் வந்து குழவியை தூக்கி வச்சுட்டு அந்த பின்னாலே அழுதுட்டே போவாங்க. அதுக்கு என்ன பொருள்னு புரியல. ஆனா வந்து அப்படி செய்வாங்க. அது ஒரு சடங்காக பின்பற்றப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஒருத்தர் இறந்துட்டா அந்த துஷ்டி சொல்ல போறது, அவர்களுக்கான எல்லா விஷயங்களையும் செய்யறது அந்த மக்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு முரண், அவரு இப்படி சொல்லிட்டு ஒரு முரணான ஒரு மேல் சாதியை சேர்ந்த நடராஜ ஐயர் அப்படிங்கிற ஒரு பாத்திரத்தை உள்ள கொண்டு வர்றாரு. அவர் எப்படி அப்படின்னு சொன்னா, அந்த அந்த இந்த மக்களுக்கு நடக்கிற கொடுமையை பார்த்து மிகவும் வருத்தப்படுறாரு. அவருடைய பிள்ளைகள்லாம் நல்லா வெளியூர்ல போய் நல்லா அவங்க போய் தங்கி நல்ல வசதி வாய்ப்பா இருக்கும் பொழுது இவர் அந்த ஊரை விட்டு நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி சொல்லும் பொழுது என்ன செய்யறாரு, தன்னுடைய வயல் எல்லா வயல்வெளிகளையும் என்ன செய்யறாரு, இந்த மக்களை கூப்பிட்டு, இந்த அடித்தட்டு மக்களை கூப்பிட்டு எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துட்றாரு. தன்னுடைய வீட்டையும் அந்த சீனி கிழவன்ட்ட கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இதை வந்து நீ யார் வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கோங்க, இந்த வயலை வந்து நீங்க உழைச்சி நீங்க முன்னேறுங்க, யாருடைய வயல்லையும் போய் நீங்க வேலை பார்க்க வேண்டியதில்லை, நீங்க உழைச்சி நீங்க முன்னேறுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லி கொடுத்துட்டு போறார். அப்ப அது ஒரு மேல் சாதி மக்கள் எல்லாரும் கெட்டவர்களும் கிடையாது, கீழ் சாதி மக்கள் எல்லாரும் வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் கிடையாது, அவர்கள் நல்ல நிலைமை அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அதுல நல்ல நிலைமை அடைந்தவர்களும் இருக்கிறாங்க. ஆனா பெரும்பகுதி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாழ்வியலை தான் அதிகமாக சொல்லிட்டே போறது. அப்புறம் இரண்டாவது பகுதி ஒண்ணு வருது. இந்த ரெண்டாவது பகுதியில வந்து ஒரு புனைவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நோக்கி இந்த கதை செல்கிறது. இந்த கூகையை அவர் வந்து தன்னுடைய தோள்ல சுமந்துட்டு போறாரு. அப்படி போகும் பொழுது ஒரு வேற நாட்டை போய் சேர்றாரு அப்படின்னு ஒரு மாதிரி கதை வந்து ஒரு வேறு ஒரு பாதையில் பயணிக்கிறது. இப்ப இது வந்து எப்படி இந்த கதை முடிகிறது அப்படின்னு சொன்னா, இந்த நடராஜையர் கொடுத்துட்டு போகின்ற அந்த நிலத்தை வைத்து கொண்டு இந்த மக்கள் வந்து இருக்கிறாங்க. அதற்கு பல துன்பங்கள் செய்யறாங்க, எல்லாரும் சேர்ந்து அவருக்கு பல வகையான துன்பங்கள் விளைவிக்கப்படுகின்றன. ஆனாலும் கூட அந்த மக்கள் வந்து அதை தன்னுடைய நிலத்தை வச்சுக்கிட்டு தன்னுடைய நிலமாக அதை ஏற்றுக்கொண்டு அதுல உழைச்சி அதுல நல்லா முன்னேறாங்க அப்படிங்கிறத காண்பிச்சிருக்கிறாரு. இறுதியாக அது எப்படி நிறைவேறுகிறது இந்த புதினம் அப்படின்னு சொன்னா, இந்த சீனி கிழவன் அவன் தான் வந்து இந்த கூகை சாமியை ஒவ்வொரு இடத்துக்கா கொண்டு போறாரு. ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு போய் அதுக்கு ஒரு வழிபடும் முறை இருக்கிறது. அந்த கூகை சாமி வந்து பல இடங்கள்ல இந்த கூகைங்கிற புதினத்துல பல இடங்கள்ல காண்பிக்கிறாரு. அதை வந்து ஒரு என்ன சொல்லுவோம், நம்ம ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆந்தையினுடைய வடிவமாக அவர் வந்து அதை கற்பனை செய்து அதை சொல்கிறார். அப்படி சொல்லும் பொழுது இறுதியில என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நம்முடைய வாழ்க்கை மாற்றம் எப்படி வந்து கிறித்துவ மதம் உள்ள வந்தது அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்புறம் வந்து அரசியல் மாற்றங்கள் எப்படி உள்ள வந்தது, தேர்தல் எப்படி உள்ள வந்துச்சு அப்படிங்கிறத சொல்லிட்டு இறுதியில இந்த கூகை வந்து சில பையன்கள் வந்து அடிச்சு இழுத்துட்டு போறாங்க, அது தர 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 தரன்னு யாரோ இழுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறார். அப்ப இது வந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு சொன்னா, காலங்கள் மாறினாலும் கோலங்கள் மாறினாலும் கட்சிகள் மாறினாலும் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரல் வந்து என்றைக்கும் ஒடுக்கப்பட்டதாகவே இருக்கிறது. அதை வந்து முன்னேறுவதற்கான வழிவகை இல்லை. அந்த குகை சாமிக்கே வந்து அந்த நிலைமை இருக்கு அப்படிங்கும்போது மக்களுடைய நிலை என்ன சொல்வது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியோட இந்த கதையை அவர் முடிச்சிருக்கிறாரு. மிக அருமையான புதினம். இதை வந்து அதாவது கதை வந்து பல அடுக்குகளை கொண்டதாக இருக்கிறது. நேரடியான ஒரு பொருள் இருக்கு, அதற்கு மறைமுகமான வேறு ஒரு பொருள் இருக்கு. அந்த வாழ்வியல் எப்படி இருந்துச்சு, அந்த மக்களுடைய வாழ்வியல், அந்த கிராமத்தையே ரெண்டா பிரிச்சு காண்பிக்கிறாங்க. ரெண்டா இல்ல மூன்றா பிரிச்சு காண்பிக்கிறாங்க. ஒரு சாதியினர் ஒரு இடத்துலையும், இன்னொரு சாதியினர் அடுத்த சாதியினர் வேறொரு இடத்துல இருக்கிறாங்க. இவர்களுக்கு இடையேயான பிரிவினை எப்படி இருக்கு, இவங்க எப்படி இவர்களுடைய வாழ்க்கையோடு ஒன்றி கலந்து விட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி பேசுறாங்க. மிக அருமையான ஒரு புதினம். எல்லாரும் இதை படிச்சு பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நல்லதொரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த அன்பரசி அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.